ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம். தக்காளி சாதத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி மட்டும் போடாமல் காலிஃப்ளவர், வேர்க்கடலை, பச்சை கடலை, சோயா போட்டு நம்ம இப்போ இன்றைக்கி செய்ய போகிறோம். குக்கர் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய், சூடானோடனே ஒரு ஸ்பூன் நெய். நெய் போடுறப்ப வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். நான் சின்ன ஸ்பூனு, அதனால் 2 ஸ்பூன் போட்டேன். இதுக்கு ஸ்பைசிஸ் பார்த்திங்கன்னா சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசம், இது பேர் என்ன, அன்னாச்சி பூவில் இது பேர் என்னன்னு தெரில, மறந்துட்டேன். இது பேர் இந்த பொருள் ஒன்று, 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, புதினா, மல்லி, தக்காளி, பச்சை மிளகா, காலிஃப்ளவர், வெங்காயம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போடுறது வந்து ஏலக்காவும் பட்டை கிராம்பை போட்டுக்கலாம். அடுத்து சோம்பு, பிரிஞ்சி இலை, அடுத்து கல்பாசமும் அந்த இன்னொரு ஐட்டமும். இதில் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன், 2 மிளகா தான் போட்டேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனியன், வெங்காயம் நல்லா வணங்குறப்பயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த பச்சை வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லு போகணும். நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறம் புதினா, மல்லி, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு 3-4 தக்காளி எடுத்திருக்கேன். போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, தக்காளி வேகிறதுக்கு. போட்டு ஒரு கலர் கிளறிட்டிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரம் வணங்கிடுவா. நம்ம தட்டை மூடியை போட்டு திருப்பி மூடி வச்சுக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் அப்புறம் வெந்துடும். தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து வேர்க்கடலையை போட்டுக்கலாம். காலிஃப்ளவர், அப்புறம் ஊற வச்ச சோயா. ஊற தான் வச்சுருக்கேன், வேக வைக்கல. இன்னும் கொஞ்சம் இருக்கா? நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது மூணு ஏன் சேர்த்துருக்குன்னா ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நார்மலாக அதை மட்டும் போட்டு சாப்பாடை வச்சு விட்டுக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ் வந்து தனித்தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். அதுக்காக இப்படி போட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பாட்டோடு அப்படியே மட்டும் சாப்பிட்டுக்குவான். வேகுது. இதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு ஆல்ரெடி தக்காளிலேயே போட்டிருந்தோம் ஓரளவுக்கு. இப்போ இந்த காய்கை வந்து இது வேகிறதுக்கு வந்து காலிஃப்ளவரு, வேர்க்கடலை, அந்த சோயா வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு. கிளறியாச்சு. நம்ம இதில் வந்து அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. போட்டு ஒரு கலக்கிடலாம்.
கலக்கி லைட்டாக கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. போட்டு ஒரு கலர் கிளறிட்டு உப்பு பார்த்துக்குங்க, அளவாக போட்டுக்குங்க. உப்பு ரொம்ப போட்டுற வேணாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாகிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும். அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்குங்க. போட்டு மூடிட்டு 3 விசில். எனக்கு வந்து என் சாப்பாட்டுக்கு வந்து 3 விசில். 3 விசிலில் 3வது விசில் வர்றப்ப ஆஃப் பண்ணி விட்டுருவேன். கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த தம்முலேயே இருந்துச்சுன்னா நல்லா சாப்பாடு நல்லா இதாயிரும், பொல பொல பொலன்னு நல்லா வெந்துடும். இது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக உணருச்சுன்னா கொஞ்சம் பொல பொலன்னு வரும். இதுமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.